ஆதியாகமம் எடுத்தீங்களா? ஆபிரகாம் 12ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்திலிருந்து வாசிங்க.
அவர் இருக்க வேண்டிய இடம் பெத்தேல். இந்த பெத்தேலை விட்டு அவர் எகிப்துக்கு போனதுனால அங்க அவர் பொய் சொல்ல வேண்டியதாய் வருகிறது. ஏன்? தேவன் எகிப்தின் அனுபவம் என்ன? எகிப்துனா என்ன? ஆண்டவர் எங்கிருந்து இஸ்ரவேல் மக்களை கொண்டு வந்தாரு? எகிப்துல இருந்து கொண்டு வராரு. எகிப்து மோசமான ஒரு பகுதி. எகிப்துனாலுமே அது மோசமான ஒரு இடம், சாபமான ஒரு இடம், வேதனையான ஒரு இடம், பாவமான ஒரு இடம், நம்முடைய பழக்கத்தை மாற்றக்கூடிய இடம், நம்முடைய சுபாவத்தை மாற்றக்கூடிய ஒரு இடம். எகிப்துனாலுமே நம்முடைய பழக்கத்தை மாத்திரும், நம்முடைய சுபாவத்தை மாத்திரும், நம்முடைய நேச்சரை மாத்திரும். பெத்தேல இருக்க வேண்டிய அந்த ஆபிரகாம் எகிப்துக்கு போனாரு. எகிப்துக்கு போன உடனே பொய் சொல்ல வேண்டியதா இருந்தது. உன்னுடைய பழக்கம் யாரோடு இருக்கிறதோ அதுவாகவே நீ மாறி விடுவாய். நீ யாரோடு பழகுறீங்க? உன்னுடைய பழக்கம் எப்படி இருக்கிறது? உன்னுடைய நண்பர்கள் யார்? உன்னுடைய சிநேகிதர்கள் யார்? உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாரோடு இருக்கு? எகிப்தா? எகிப்தின் அனுபவத்துக்குள்ள இருக்கிறவங்க, ரட்சிப்பு இல்லாதவங்க எகிப்துல இருக்கிறவங்க, ஜெபிக்காதவங்க எகிப்துல இருக்கிறவங்க, கர்த்தரை ஆராதிக்காதவங்க எகிப்துல இருக்கிறவங்க. இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல விசேஷ விதமாய் தேவன் உனக்கு சொன்னது என்னவென்று சொன்னால், உன்னுடைய பழக்கம் யாரோடு இருக்கிறது? எகிப்தோடு கூட இருக்கிறதா? எகிப்தின் நண்பர்களோடு இருக்கிறதா? அது உன்னை மாத்திரும். என்ன மாத்திரும்? பெத்தேல இருக்க வேண்டிய அந்த ஆபிரகாம் எகிப்துக்கு போனதுனால பெத்தேல என்ன உண்டாயிச்சாம்? பஞ்சம் உண்டானதுனால எகிப்துல என்ன இருக்கு? நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு போனாரு. போன உடனே என்ன பண்ணிட்டாரு? தன்னுடைய மனைவிய சகோதரின்னு என்ன பண்ணிட்டாரு சொல்லுங்க? பொய் சொல்லிட்டாரு. அவர் பொய் சொன்னதுக்கு என்ன காரணம்? அவர் போன இடம் சரி எகிப்து. அவர் போன இடம் எகிப்து. அந்த பழக்க வழக்கம் மோசமான ஒரு இடம். எகிப்தை விட்டு வெளியே வந்தாரு. எகிப்தை விட்டு தேவன் அநேகரை விடுதலையாக்கி கொண்டு வருகிறார் இஸ்ரவேல் மக்களை. ஆனா இவர் எந்த இடத்துக்கு போறாரு? கவனிங்க, நீங்க எந்த நண்பர்களோடு கூட சேர்றீங்க உங்க குணம் மாறிடும். நல்ல மனுஷங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருமே தங்கமான மனிதர்கள் தான். ஆனா உன் பழக்கம் யாரோடு இருக்கு? குடிக்காரனோட பழகுறியா? தவறான பழக்க வழக்கத்துல இருக்கிறான் பாருங்க, அவங்களோடு பழகுறீங்களா? எகிப்து உனக்குள்ள நுழைஞ்சிடும். பொய் சொன்னார் ஆபிரகாம். ஏன் பொய் சொன்னார்? அவர் எகிப்துக்கு போயிட்டார். எகிப்துக்கு போனதுனால என்ன வந்துச்சு வாயில?
பொய் வந்துச்சு. இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஏன் உண்மை இல்லாம போகுது? ஏன் நான் உண்மை இல்லாம, ஏன் என்னால உண்மையா வாழ முடியாம போறேன் அப்படின்னா, நான் எகிப்தை சார்ந்த விஷயங்களோடு கூட நான் தொடர்புள்ளவனா இருக்கிறேன். நான் பழகக்கூடிய நண்பர்கள் சரியில்லை, விட்டு வெளியே வாங்க. உன் கேரக்டர் மாறுது, இவனோடு சேர்ந்தானா ஏன் அவனோடு சேர்றீங்க? உன் சுபாவம் மாறுது, உன்னை பாவம் செய்ய வைக்கிறாங்க, உன்னை தப்பு பண்ண வைக்கிறாங்க, உன்னை துணிகரமா போய் பேச வைக்கிறாங்கன்னா எதுக்கு அவங்களோட பழகணும்? நம்ம ஏன் அவங்களோட சேரணும்? அந்த எகிப்தை விட்டு என்ன செய்யணும்? நம்ம என்ன பண்ணணும்? வெளியில வரணும், வந்துதான் ஆகணும். எகிப்துல இருக்கியா? எந்த நண்பர்களோடு இருக்கிற? புது வருஷத்துக்கு போறீங்க, தீர்மானம் பண்ணுங்க, நான் யாரோடு பழகுறேன்? உன் நண்பர்கள் யார்? யாரோடு உன்னுடைய நெருக்கம் இருக்கிறது? யாரோடு உன்னுடைய தொடர்பு இருக்கிறது? எகிப்தில இருக்கக்கூடிய மனிதனோடு நீ இருந்தினா, ஏன்னா எனக்கும் தெரியும், எகிப்துல இருக்கிறவங்களோடு நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சேனா இன்னைக்கு நான் ஊழியக்காரன் அவங்க முன்னாடி நின்று இருக்க முடியாது. ஒரு கெட்டவனோடு கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தேன்னா இன்னைக்கு நான் நிக்க முடியுமா? நீ எங்க நிக்கணும்? பெத்தேல இருக்கக்கூடிய நபர் ஆபிரகாம் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக கூடாரம் போட்டு அமர்ந்த அந்த ஆபிரகாம் இப்பொழுது பஞ்சம் ஏற்பட்டபடினாலே எகிப்தை நோக்கி போகிறார். அந்த எகிப்தோடு கூட அவர் ஐக்கியம் வைத்ததினாலே பொய் சொல்லு அந்த எகிப்து தூண்டுகிறது. ஏன் எகிப்துக்கு போனோம்? இன்னைக்கு ஐயா கூட எதனா கேட்ப, உண்மையா சொல்றீங்க? ஏன் எகிப்து கூட களவாணி ஆயிட்ட, எகிப்தோடு கூட சேர்ந்துட்டியே, அதனால உன் வாயில என்ன வரும்? பொய் தான் வரும். ஏன்னா உன் ஃப்ரெண்ட்ஷிப் எகிப்துல இருக்கிற நபர்கள், அவங்கள விட்டு வெளியே வா. நீ காக்கப்படணும்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு வெளியே வாங்க. ஏங்க, ஒரு கிறிஸ்தவ பிள்ளைங்க யாரோடு தான் பழகணும்? ஒரு நல்ல பிள்ளைகளோடு தானே பழகணும். உன் பழக்கம் சரியில்லைன்னா எப்படி நீ நல்ல நிலையில வருவ? இன்னைக்கு நிறைய பேருடைய ஹேபிட்ல மாற்றத்தை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு நிறைய பேருடைய குணத்துல நான் மாற்றத்தை பார்க்கிறேன். என்னைக்கு எகிப்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதனோட நீ பழகினாயோ அன்னைக்கே உன்னுடைய குணங்கள் என்ன செஞ்சுச்சு? பாதிக்கப்பட்டு போச்சு. நீ உணர்னால நான் பார்த்துட்டு இருக்கிறேனே, எனக்கு தெரியாது. நான் உன்னை ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே, எனக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் அதுவரையே நீ எகிப்துல நீ பழக்கம் இல்லை, எகிப்துல உனக்கு ஒட்டு இல்ல, உறவில்லாம இருந்தது. இப்போ எகிப்துல இருக்கக்கூடியதான ஒரு மனிதனோடு ஒரு மனுஷியோடு நீ பழக்கம் ஏற்பட்டபடினாலே உன் கேரக்டர்ல மாற்றம், ஆபிரகாம் கேரக்டர்ல மாற்றம், ஆபிரகாம் குணத்துல மாற்றம் எப்படி வந்துச்சு? எகிப்துக்கு போனோம், குணம் மாறி போச்சு, சிந்தனை மாறி போச்சு, பொய் வைத்துச்சு வாயில. இதுவரைக்கும் ஆபிரகாம் பொய் சொன்ன இடம் இல்லைங்க, இந்த இடத்துல பொய் சொல்றாரு ஆபிரகாம். தன் மனைவியை விட்டு கொடுத்துட்டு இருப்பார். தன் மனைவியை விட்டு ஆண்டவர் அந்த பார்வோனுக்கு வெளிப்படுத்தலைன்னா என்ன ஆயிருக்கும்?
ஆண்டவர் பார்வோனுக்கு வெளிப்படுத்தலைன்னா என்ன ஆயிருக்கும்? அப்படித்தான் உன்னை காப்பாத்துறாரு ஆண்டவர். உன் மேல அன்பு வச்சதுனால தான் உன்னை காப்பாத்துறாரு. நிறைய தவறுல நீ மாட்டிக்க கூடாதுன்னு உன்னை காப்பாத்துறாரு. நிறைய பிரச்சனையில நீ மாட்டிக்க கூடாதுன்னு உன்னை காப்பாத்துறாரு. ஏன்? உன் மேல தேவன் அன்பு வைத்தபடினா. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. எகிப்தில இருக்கக்கூடியதான எந்த நண்பர்களோடு உன்னுடைய நட்பு இருக்கக்கூடாது. அந்த ஆவி உனக்குள்ள வரும். எகிப்துக்கு போன உடனே அந்த ஆவி யாருக்குள்ள வந்துச்சு? வந்துச்சு ஆபிரகாமுக்குள்ள. உன் ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லாத ஒரு மனிதனோடு நீ இருந்தன்னு சொன்னா அந்த ஆவி உனக்குள்ள வரும், உனக்குள்ள கட்டாயம் நுழையும். ஹல்லேலூயா. ஏங்க பெருமையா பீத்திட்டு இருப்பான் ஒருத்தன், அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஏன் அந்த பெருமை ஆவி உனக்குள்ள வரும். அவன் அவ்வளவு கெத்தா இருக்கிறானே, நானும் எப்படி இருக்கணும், அவன் கூட எப்படி இருக்கணும், கெத்தா இருக்கணும்னு ஆவி எனக்குள்ள வரும். பிரியமானவர்களே, யோசிங்க. சரி, இப்ப எகிப்தை பார்த்தாச்சு. இப்ப எகிப்தை விட்டு பெத்தேலுக்கு வந்துட்டாருங்க. பெத்தேலுக்கு வந்த உடனே இங்க என்ன பண்றாரு? இதை பார்த்து நம்ம முடிச்சிருவோம். 13ஆம் அதிகாரம், 13ஆம் அதிகாரத்தை எடுங்க, 9வது வசனம்.
இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது.
லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு சண்டை வருது. இப்ப எகிப்துல இருந்தவர் திரும்பி எங்க வந்துட்டாரு? பெத்தேலுக்கு வந்தாரு. பெத்தேலுக்கு வந்த உடனே என்ன பண்றாரு? வாசிமா, எத்தனாவது வாசிக்கிறீங்க?
ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம்.
ஆ ஆ வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்.
நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா?
ஆ
நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான்.
ஆ ஆ ம்
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதா இருக்க கண்டான்.
சரி, இப்போ ஆபிரகாம் சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த இடத்துல? ஆபிரகாம் லோத்து கிட்ட சொல்றாரு, நீ வலதுபுறம் போனால் நான் இடது போகிறேன், உனக்கு எனக்கு என்ன வேணாம், சண்டை வேணான்றார். இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி பாக்குறீங்க? இந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு? இப்ப எங்க வந்தார் தெரியுமா? அவரு பெத்தேலுக்கு வந்தார். பெத்தேலுக்கு வந்த உடனே அவருடைய பழைய குணம் என்ன வந்துருச்சு? திரும்பியும் எகிப்துக்கு போனாரு, போய் சொல்றாரு, அங்க போய் சொல்றாரு. திரும்பி எகிப்தை விட்டு பெத்தேலுக்கு வராரு. பெத்தேலுக்கு வந்த உடனே சமாதானம் ஏற்படுது. கேரக்டர் மாற்றத்தை பாருங்க கொஞ்சம். நான் எதுக்கு அதை உங்களுக்கு அடையாளப்படுத்துறேன்னா, எகிப்திலே ஒரு கேரக்டர், பெத்தேலிலே ஒரு குணம் வெளிப்படுது. இங்க ஒரு சமாதானத்துக்கு ஏதுவான ஒரு குணம் வெளிப்படுது. எங்க அப்படின்னா, நீ எந்த இடத்துல இருக்கிறியோ அதை பொறுத்து தான் நீ இருப்ப. ஹல்லேலூயா சொல்லுங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாவிகள் வழியில நில்லாத, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராத. நான் எங்க இருக்கிறேன் அதுவா நான் மாறிடுவேன் நீ நினைக்கலாம். ஆனா நீ மாறினத ஒரு வேளை உன் கூட உன் மனைவி இருந்தா உன் மனைவிக்கு தெரியும், இல்லைன்னா ஊழியக்காரருக்கு தெரியும். உனக்குள்ள இருக்கிற மாற்றம் வேற யாருக்கும் தெரியாது. உனக்குள்ள இருக்கிற மாற்றம் ரெண்டே பேருக்கு தான் தெரியும். ஒண்ணு உன் கூட மனைவி இருந்தா மனைவியால கண்டுபிடிக்க முடியும், ரெண்டாவது ஊழியக்காரனால கண்டுபிடிக்க முடியும், வேற யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாற்றம் ஏன் ஏற்படுதுன்னா, நீ எங்க இருக்கிற அதுதான் உன் கேரக்டரை தீர்மானிக்கும். ஆபிரகாமுடைய குணத்தை மாற்றியது யாரு? போன இடம் சரியில்லை, பழகின இடம் சரியில்லை, நட்பு வச்ச இடம் சரியில்லை, அதனால தான் அந்த மாற்றம். அங்கிருந்து திரும்பி எங்க வராரு? பெத்தேலுக்கு வராரு. எங்க பெத்தேலுக்கு வந்த உடனே அங்க அவருடைய குணம் எப்படி வெளிப்படுது? சமாதானம். நமக்குள்ள விரோதம் வேணாம், விட்டு கொடுக்கிற ஒரு சுபாவம். எகிப்துல யாரை விட்டு கொடுத்திருப்பாரு? எகிப்துல யாரை விட்டு கொடுத்திருப்பாரு? மனைவியை விட்டு கொடுத்திருப்பாரு. இங்க அவருடைய அவரை என்ன செய்றாரு? விட்டு கொடுத்து போறாரு, தாழ்ந்து போறாரு. அங்க வேற மாதிரி விட்டு கொடுத்தாரு, இங்க தன்னுடைய குணத்தை தாழ்ந்து போய் விட்டு கொடுக்கிறார். பாருங்க, அந்த இடம் ஒரு மனிதனுடைய கேரக்டரை எப்படி மாத்துது பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆவியானவர் உனக்கு பேசுகிறார். இன்றைக்கு உனக்கே உன்னை பத்தி தெரியும், நீ எந்த அளவுக்கு மாறி இருக்கிற. உங்களுக்கே தெரியும் கர்த்தருடைய காரியத்துல நீ எப்படி இருக்கிற. உனக்கே தெரியும் உன் குடும்ப காரியத்துல எப்படி இருக்கிற. உங்களுக்கே தெரியும் உங்க தனிப்பட்ட குணத்துல எப்படி இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீ இருப்பது பெத்தேலா எகிப்தா. எகிப்தில இருப்பீர்கள் என்று சொன்னால் என்னுடைய குணங்கள் வேற மாதிரி இருக்கும், பொய் எல்லாருக்கும். பெத்தேல்ல இருந்தீங்கன்னா நல்ல குணம் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், நீ திரும்ப வா, பெத்தேலுக்கு வா, உன் தேவையில்லாத நட்பை விட்டு வெளியே வா. ஆவியானவர் யாரோ ஒருவருக்கு இங்க பேசிக் கொண்டிருக்கிறார். நீ எந்த இடத்துல இருக்க வெளியே வா. நான் உன்னை பெரிய ஆண்டவர் சொல்றாரு, அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருந்ததுனாலதான் அங்க ஆண்டவர் அவரை பெருக வச்சாரு, ஆசீர்வதிச்சாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்ல நான் எகிப்துல தான் இருப்பேன்னா இருங்க, இருங்க, மாற்றம் வராது, பரலோகம் போக முடியாது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. எகிப்தை விட்டு வெளியே வானா என்ன அர்த்தம்? தேவையில்லாத நட்பை விட்டு வெளியே வா, தேவையில்லாத பழக்கத்தை விட்டு வெளியே வா, தேவையில்லாத உறவை விட்டு வெளியே வா. நீ இருக்க வேண்டிய இடம், நாம் நிற்க வேண்டிய இடம் எந்த இடம் சொல்லுங்க? பெத்தேல். ஜெபம், வேதம், பரிசுத்தம், ஊழியக்காரருடைய ஐக்கியம், சபையோட ஐக்கியம், நல்ல மனிதர்களோட ஐக்கியம், இதை ஏற்படுத்துங்க. இப்படி இருந்தீங்கன்னா உங்க குணம் மாறவே மாறாது. இன்னும் உங்க குணம் பிரைட் ஆகிட்டே போகும். ஆனா எகிப்துல இருந்தா என்ன ஆகும்? இன்னும் நீங்க நம்ம கிட்ட எல்லாரும் நல்லா பேசுவாங்கங்க. ஆனா தேவ ஆவியை பெற்றவங்க உங்ககிட்ட நல்லபடியா பேசுறாங்களா? தேவ மனிதன் உன்னோடு நல்லபடியா பேசுறாரா? அப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, என்னுடைய கேரக்டர்ல மாறி இருக்குன்னு அர்த்தம். ஊழியக்காரங்க கிட்ட நல்லா பேச முடியுதா அவரால? ஏன் அப்படின்னா உன் கேரக்டர்ல மாற்றம் இருக்குன்றது அவருக்கு என்ன பண்ணிருக்கு, தெரிஞ்சிருக்கு. மற்றவங்களுக்கு தெரியாது. ஆவிக்குரியவன் சகலத்தையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்னு தெரியும். உன் கேரக்டர் மாற்றம் இருக்கா மாற்றம் இல்லையான்றது எப்படி நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்? உன் புருஷனை வச்சோ மனைவியை வச்சோ நண்பர்களை வைத்தோ அல்ல, ஒரு தேவ மனிதன் உன்னோடு கூட எப்படிப்பட்ட ஐக்கிய உறவு இருக்கு அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு அடையாளத்தை சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. நான் எகிப்துல இருக்கிறேனா பெத்தேல்ல இருக்கிறேனா? எந்த இடத்துல இருக்கீங்க? ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், பெத்தேலுக்கு வா, உன் குணம் மாறாது, நீ நல்லா இருப்ப. நீ நல்லா மாறணும், தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க எடுக்கிற தீர்மானம் என்ன? நான் எங்க இருக்கக்கூடாது சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. எகிப்துக்கு போவாத சொல்லுங்க, எகிப்துக்கு போவாத, பெத்தேலுக்கு வா, பெத்தேலுக்கு வான்னு சொல்லு, பெத்தேலுக்கு வா. ஹல்லேலூயா. தேவையில்லாத நட்பு வேணாம் நமக்கு, தேவையில்லாத பழக்க வழக்கம் வேணாம். பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, அவன் உங்களை விழுங்கிடுவான். ஹல்லேலூயா. ஆனா எனக்கு சப்போர்ட்டா இருக்கும், இவனோடு பழகினா எனக்கு ஒரு உதவி கிடைக்கும். அதுதான் எகிப்து. அது உன்னை கெடுத்துரும், அது உன்னை மாத்திரும். ஹல்லேலூயா. ஆதாயத்தை தேடி யாருக்கிட்டே நம்ம பழகக்கூடாது. ஆதாயத்தை தேடி யாரோட, ஒரு ஆதாயத்துக்காக தான் அவர் எகிப்துக்கு போறாரு. ஆனா அவருக்கே தெரியல, நான் பொய் சொல்றேன், நான் ஏமாத்துறேன்னு தெரியல. ஒரு ஆதாயத்தை தேடி போனாரு, பிரச்சனை உருவாக்கிடுச்சு. ஹல்லேலூயா. நம்ம எந்த இடத்துல இருக்கக்கூடாது, எகிப்துல இருக்கக்கூடாது. ஜெபிக்கலாமா? எல்லாரும் முழங்கால் போடுங்க. ஆண்டவரே, எல்லாரும் முழங்கால் போட்டு, கர்த்தாவே நான் எங்க இருக்கிறேன்றதை கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கப்பா. வேதவசனம் கேட்டீங்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.